அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட லேட்டஸ்டான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, குரூப் ஃபோர் இன்றைக்கி வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. இந்த குரூப் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அன்வல் பிளானரில் இந்த மாதம் வெளிவரும் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. ஆனால் அதில் அந்த அனுவல் பிளானரில் எவ்வளோ வேக்கண்ட்டுன்னு போடல. இந்த குரூப் ஃபோருக்கான அறிவிப்பு வெளியாகும் போது அதில் எவ்வளோ வேக்கண்ட்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ஜனவரி மாதம் குரூப் ஃபோருக்கான அறிவிக்கையை வந்து அவங்க இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து இன்றைக்கிருந்து ஓப்பன் ஆகுது. இன்றைக்கி லாஸ்ட் நாள் அப்படின்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாந்தேதி லாஸ்ட் நாள். விண்ணப்பத்தை வந்து நம்ம சேஞ்சு பண்ணுறதுக்கு நாலு மூணுலேருந்து ஆறு மூணு வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் நடக்கும். ஸோ ஜூன் ஒம்பதாம் தேதி முற்பகல் ஆரம்பித்து காலையில் முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஸோ அப்ளை பண்ணுறவங்க உங்களுக்கு தெரியும், டிஎன்பிஎஸ்சி டாட் ஜிஓவி டாட் இன்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மொத்தம் எண்பத்தி நாலு பக்கம் குரூப் ஃபோரை பற்றி இவ்வளவு டீட்டெயில்டாக அவங்க இது கொடுத்ததே இல்லை நோட்டிஃபிகேஷனில். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க போட்டிருக்காங்க தெளிவாக டீட்டெயில்டாக. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீ வந்து எந்த போஸ்ட்டை நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து தேர்வு செய்யணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கண்ட் இருக்குது. அதாவது முப்பத்தி ரெண்டு விதமான பதவிகளில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த இது என்ன ஒரு இது அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத இந்த ஆவினில் உள்ள வேக்கண்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஏற்கனவே முடிஞ்ச அந்த விஓஓ, ஜூனியர் அசிஸ்டண்ட், டைப்பிஸ்ட், அப்புறம் வந்து இந்த சுருக்கெழுத்து தட்டச்சர், அப்புறம் வந்து இந்த மாதிரி தனிச் செயலர், வரவேற்பாளர் மற்றும் தொலைபேசி இயக்குனர், அதாவது தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், அப்புறம் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம், பால் அளவையர், வன காப்பாளர், இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுடைய வேக்கண்ட்டையும் குரூப் ஃபோரில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹையஸ்ட்டு போஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம டைப்பிஸ்ட் வேக்கண்ட்டு தான். அதுக்கடுத்து junior assistant junior assistant vacant எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்குது தமிழ்நாடு அமைச்சு பணியில் உள்ள ஜூனியர் அசிஸ்டண்ட்டு வேக்கண்ட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேக்கண்ட்டு தான் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கு பிறகு சுருக்கெழுத்து தட்டச்சர் வேக்கண்ட்டு நானூற்றி நாற்பத்தி ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வனக்காவலர் வனக்காவலர் வேக்கண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஆறு வேக்கண்ட் இருக்குது. அதே வனக்காவலர் பழங்குடியினர் இளைஞர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி எட்டு வேக்கண்ட் இருக்குது. மொத்தமாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கண்ட் இருக்குது. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு பொருந்தும் சமயங்களில் வந்து தேவையான காலிப்படம் குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏன் இந்த போட்டிருக்காங்க ஒவ்வொரு போஸ்ட்டு கீழேயும் இந்த இது போட்டிருக்காங்களே பா ஓ தி அப்படின்னா பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், அதாவது சி புதிய புதிய பென்ஷன் ஸ்கீமு அந்த அட்டு போட்டிருந்தாங்கன்னா தொழிலாளர் வைப்பு வருங்கால வைப்பு நிதி அது மூலமாக இப்பதவிக்கான ஓய்வூதிய பலன்கள் வழங்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவ்வளோதான், ரெண்டுமே சேம் தான், பெரிய மாற்றம் இல்லை. ஸோ இதுக்கு என்னென்ன பாடம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பிரிவாக இருக்கும். ஒன்று வந்து தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, நம்ம கண்டிப்பாக அதில் பாஸ் ஆகி ஆகணும். இன்னொன்று வந்து பொது அறிவு, ஆப்டிடியூடு, அப்புறம் வந்து மேக்ஸு. இந்த தமிழ் தகுதி தேர்வில் நூறு கொஸ்டினுக்கு நூற்றம்பது மார்க்கு வாங்கணும், நூற்றம்பது மார்க்கு மொத்தம். அதே மாதிரி பொது அறிவு அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது மார்க்கு, மொத்தம் முந்நூறு மார்க்கு. ஸோ இரநூறு கொஸ்டினுக்கு முந்நூறு மார்க் வாங்கணும். குறைந்தபட்ச மார்க்கு தொண்ணூறு. ஆனால் நம்ம அதுக்கு கட்டாஃப்லாம் தள்ளி என்கிட்ட போயிடும். ஆனால் அவங்க சொல்கிறது தொண்ணூறு மார்க் வாங்கினா போதுமானது. ஸோ நீங்கள் அந்த பகுதி ஆங்கிறது தமிழ் பகுதி தகுதி தேர்வில் நீங்கள் கட்டாயம் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய பகுதி ஆ அந்த இதை வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ் வழி தேர்வு தகுதி தேவையான மார்க் வாங்கலைன்னா உங்களை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் கட்டாயம் தமிழில் நீங்கள் தகுதி பாஸ் ஆகி ஆகணும். ஸோ தமிழில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னா நாற்பது சதவீதம் மார்க் வாங்கியிருக்கணும். அப்போ நூற்றி ஐம்பதில் நாற்பதுனா அறுபது மார்க் நீங்கள் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். அறுபது மார்க் வாங்கினா தான் உங்களுடைய இந்த ஜென்ரல் நாலேஜு, இந்த ஆப்டிடியூடு, ரீசனிங் அதெல்லாம் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. அதுதான் இது. மற்ற எல்லா கேள்வியும் பார்த்திங்கன்னா தம் தமிழ் வந்து நம்மளுடைய தமிழ் அதில் உள்ள கொஸ்டின் தமிழில் மட்டும் தான் கேட்பாங்க.
அந்த மற்ற ஆப்டிடியூடு அதெல்லாம் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே சேர்ந்ததே இருக்கும், அவ்வளோதான். சரி, இப்போ என்ன பண்ணுறது மாற்றுத்திறனாளினா, மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ் தகுதி மதிப்பீடு தேர்வை வந்து விலக்கு பெறலாம் அப்படின்னு ஜிஓக்கு நம்மளும் சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்க அதுக்கு பதிலாக அவங்களுடைய பொது ஆங்கிலம் பாடத்தை தேர்வு செஞ்சு அதில் பண்ணணும். ஆனால் அதில் வந்து தமிழ் தமிழுடைய மொழிபெயர்ப்பு பகுதி இருக்காது. அதாவது தமிழில் படிக்காமல் ஆங்கிலமே படித்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு அந்த தமிழ் வழி தேர்வுலேருந்து அவங்களுக்கு விலக்கு அளிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழ் அல்லாமல் ஆங்கில பாடத்தில் அவங்க தேர்ச்சி பெறணும். எக்ஸாம் வந்து பகுதியாக வந்து தமிழ் இல்லாமல் இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் அதுக்கு மொழிபெயர்ப்பு இருக்காது. ஸோ அவங்க அதில் வந்து அவங்க இது பண்ணணும், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி வேறு எதுவுமே வந்து கிடையாது. ஸோ பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன இது வயது வரம்பு அப்படிங்கும்போது, கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடியின இளைஞர் ஆகிய பதவிகளை தவிர ஏனைய பதவிகளுக்கு தேர்வர்கள் ஒன்று ஏழு இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் மற்றும் முப்பத்தி ரெண்டு வயது நிறைந்திடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு. அது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் ஒருத்தங்குடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், அப்புறம் வந்து வனக்காவலர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆகிய ஆகிய பதவிகளுக்கு தேர்வர்கள் இருபத்தி ஒன்று வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும், முப்பத்தி ரெண்டு வயது நிறைந்திருக்கக்கூடாது. அதிகபட்ச வயது வரம்பு தொடர்பாக விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் கீழே கீழே வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த கிராம நிர்வாக அலுவலர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். யாருக்கு? கிராம கிராம உதவியாக நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர். இதுக்குன்னு வந்து கிராம விஓ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு தான் வந்து எலிஜிபிள். மற்றதுக்கு முப்பத்தி ஏழு வயசு முப்பத்தி ஏழுன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிலதுக்கு வந்து ஏஜ் இல்லைன்னு போட்டிருப்பாங்க, இந்த இதெல்லாம் ஏஜ் இல்லைன்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பல பெரும்பான்மையான போஸ்ட்டுக்கு பொதுவாக குரூப் ஃபோர்னாலே வந்து உங்களுக்கு வயது வரம்பு இல்லைன்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து அவங்க வந்து ஏஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட்டு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளை பண்ணுற ஏஜை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த வனக்காவலர் வனக்காவலர் இந்த இந்த பதவிக்கெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இதை வந்து ஏஜ் ஏஜை வந்து அவங்க அந்த மாதிரி இதுக்கு வந்து அவங்க கம்மி பண்ணுறாங்க.
அதிகபட்ச வயது வரம்பு இல்லை என்பது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றோ அல்லது தெரிவு செய்யப்படும் நாளன்றோ அல்லது நியமனம் செய்யப்படும் நாளன்றோ தேர்வர் அறுபது வயதை நிறைவு செய்திருக்கக்கூடாது. ஏன்னா ரிட்டையர்மெண்ட் ஏஜே அறுபது தானே, அதெல்லாம் ஓகே தான். இது வந்து அதிகபட்ச வயது வரம்பு உள்ள ப உள்ள போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணணும், தேர்வில் வந்து அறுபது வயசு தாண்டிடக்கூடாது. விஓவுக்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே போடல, இப்போ ஏன் புதுசாக போடுறாங்கன்னு தெரியலை. விஓவுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஏஜ் போ போட்டிருக்காங்க. அது எல்லாருக்குமே அதான் போட்டிருக்காங்க, அது ஏன்னு தெரியலை. தென் அடுத்து பார்த்திங்கன்னா வேறு எந்த விதமான இதுவும் இல்லை. ஒவ்வொன்றுக்கும் என்ன கல்ச்சர் இருக்கணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ தகுதி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது. ஸோ இது வந்து ஒரு எல்லாருக்கும் டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்ன, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக ஒவ்வொரு பதவிக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு தெளிவாக அவங்கவுங்க போட்டிருக்காங்க. டீட்டெயிலாக நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மொத்தம் எண்பத்தி நாலு பக்கத்தில் தெளிவாக அவங்க வந்து இந்த மாதிரி அறிக்கையை கொடுத்ததே இல்லை. இது நம்மளுடைய உங்களுக்கு இதை மிக முக்கியமாக தேவைப்படும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொது கல்வி தகுதி வந்து தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் கல்லூரி படிப்புக்கு அனுமதிக்க தகுதி வரையில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது அப்படின்னு தான் போட்டிருக்கு. அப்புறம் ஒவ்வொரு அந்த எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்கல்ல கூட்டம், அந்த தேவையான கல்வித்தகுதி வந்து எப்படிலாம் வாங்கியிருக்கணும், அப்புறம் அதை பொறுத்து ஒவ்வொரு இதுவும் வந்து போட்டிருக்காங்க. இந்த வனக்காவலருக்கு எந்த மாதிரி ஹைட் வெயிட் இருக்கணும், அதாவது அதை அதனுடைய டீட்டெயிலில் போட்டிருக்காங்க. தமிழ் மொழியில் தகுதி வந்து யா எப்படி யார் யாருக்கு இது தெரியும் அதையும் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிக முக்கியமான வந்து ஒரு அறிவிக்கை. ஏன்னா எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஸோ ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு வேக்கண்ட்டு. நீங்கள் அப் இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஜூன் மாதம் தான் எக்ஸாம். ஸோ ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்குது. நீங்கள் இனிமேலாவது நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட நீங்கள் வந்து தாராளமாக படிச்சிடலாம். அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து படிங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. டைம் இருக்குது. ஏன் அப்படின்னா one month two month three month தான் வைப்பாங்க. நமக்கு இந்த மார்ச் ஏப்ரல் எலெக்ஷன் வரும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எக்ஸாம் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது ஜனவரி மாதம் இப்போ லாஸ்ட் வச்சுங்க, லாஸ்ட்டு நீ வந்து நீ ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஃபுல்லாக கேப் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தரவாக படிங்க. படித்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ டே அண்ட் நைட் படிங்க. ஏன் அப்படின்னா இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு பெரும்பாலும் பி பிஎஸ்டிஎம் அப்ளிகபிள் ஆகும். பெரும்பாலும் நம்ம இதில் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரையும் தமிழ் தான் படிச்சிருப்பாங்க. ஸோ அது ஒரு இது நமக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக பலன் இருக்கும். ஏன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. சரியாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது மாதம் ஒம்பதாந்தேதி, அப்போ இடையில பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நாலு மாதம் வந்து முழுமையாக இருக்குது. இந்த நாலு மாதம் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல போஸ்டிங் வாங்கி போயிடுவீங்க. அதனால் நீங்கள் இனிமேலும் வந்து படிக்க ஆரம்பிங்க. எதை பற்றியும் நீங்கள் வந்து கேர் பண்ணாதீங்க. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு போஸ்ட்டுங்கிறது மேபி இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஏன்னா ஆறு மாதங்கும் போது அவங்க வந்து பிற்காலங்களில் போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து படிக்கக்கூடிய வழிகளை பாருங்கள். எல்லா மெட்டீரியலு சோறு குரூப் ஃபோருக்கு எக்கச்சக்கமாக நெட்டில் கிடக்கு, எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. ஸோ நீங்கள் படிங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகமோ இல்லை உதவியோ தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னால் முடிந்த நான் வந்து இந்த இதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.